ஹாய் மக்களே, welcome to BAIT & WAIT channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நண்டு பிடிக்க போறோம். இந்த இடத்துல தான் எங்க வீடு இருந்தது. நாங்கள் சின்ன வயசுல எங்க நண்டு பிடிச்சிருக்கோம். இப்போ நண்டு கிடைக்குமான்னு தெரியல. பட் அந்த சின்ன வயசு ஞாபகத்தோட வச்சு நம்ம வந்து நண்டு பிடிக்கலான்னு வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக எனக்கு இந்த வயல் நண்டுன்றது ரொம்ப பிடிக்கும். அது வந்து ரசம், நண்டு ரசம் எங்கள் அம்மா வச்சு கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். கிடைச்சா இன்னைக்கு நம்ம அதை வச்சு சாப்பிட்றலாம் வாங்க. மக்களே, மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் இந்த மாதிரி மழை டைமில் தான் நண்டு வெளியில் வரும். முன்ன மாதிரி இப்போலாம் நண்டு கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. சேஃபாக இருங்க நீங்களும். புயல் வேறு வருதுன்றாங்க. கொக்கெல்லாம் பறக்குது. இந்த இடத்துல சின்ன வயசில் மெமரிஸ்லாம் நிறையா வரும். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து விளையாடுவோம், பயங்கரமாக ஜாலியாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு பேர் வந்து தண்ணிமுத்தாங்குட்டம்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் நாங்கள் இங்கே தான் வந்து குளிப்போம். கொஞ்சம் பெருசாக இருந்தது முன்னே. இது இப்போ வந்து ரொம்ப சின்னோடு தான் தெரியுது. ஏன்னா பக்கத்தில் அந்த பச்சை கலர் கோரப்புல்லாம் நிறையா வளர்ந்துருச்சு. சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் இங்கே நிறையா எங்களுக்கு இருக்குது. மக்களே, நம்ம அந்த சைடில் சரியாக கிடைக்கல, தேடி பார்த்தோம் கொஞ்சம். ஸோ நாங்கள் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கோம். ஸோ இங்கே கிடைக்குதான்னு பற்றியும் பார்த்துடலாம். மழையும் பேஞ்சிட்டு தான் இருக்குது, போய் பார்ப்போம். தண்ணி அதிகமாக இருந்தால் நண்டு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். தண்ணி இதெல்லாம் கொல்லை ஏறு ஓட்டி வச்சுருக்காங்க. அங்கே ஓட்டாத கொல்லை இருக்குது ஒன்று ரெண்டு. ஸோ அதில் தான் ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைச்சா கிடைக்கும். ஸோ இங்கே ஒரு ஆல்ரெடி நண்டு ஒன்று செத்து இருக்கு. செத்து கிடக்கு நண்டு. வேஸ்ட்டு. நண்டை பார்த்தது அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நண்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையே வருது. இல்லை, ஆல்ரெடி நிறையா ஏர் ஓட்டி நண்டு செத்து தான் கிடக்கு. அடுத்து ஒரு நண்டு செத்துருச்சு.
இங்கே பாரு, செத்து தான் கிடக்கு. உயிரோட்ட மாதிரியே இருக்கு அழகா. ஒன்று செத்து தான் கிடக்கு நிறையா. ஏர் ஓடும்போது அதெல்லாம் செத்துருச்சு போல. மக்களே, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நண்டு தேடிட்டு இருக்கோம். அங்கே ஒரு அரை மணி நேரம் தேடிக்கிட்டு இருக்கோம். எங்கே தான் போச்சுன்னே தெரியல. இந்த வயல் நண்டுலாம் இருக்கா, அழிஞ்சிடுச்சா? மக்களே, ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம போராட்டத்துக்கு அப்புறம் பல மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு நண்டு இங்கே ஒன்று பார்த்துருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? சின்ன நண்டு தான் பாருங்க. எப்போ உயிரோட ஒரு நண்டு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஒரு வழியாக கடைசியில் நம்ம நண்டை பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 நண்டு கிடைச்சா கூட போதும். பார்க்கலாம். ஏய், கைக்குள்ளே போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நண்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி நண்டு ஓரத்தில் வலைக்கு அடியில் இப்படி காலை வச்சு ப்ரெஸ் பண்ணால் நண்டு இருந்ததுன்னா மேலே வரும். இந்த டெக்னிக் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இங்கே ஒரு வலை இருக்குது, கை விட்டு வேணால் பார்க்கலாம். ஆனால் பாம்பு இருக்குமோன்னு பயமாக இருக்குது. மக்களே, ரொம்ப நேரம் ஆகி நம்ம நண்டு ஒன்றே ஒன்று தான் கிடைச்சதால அந்த ஒரு நண்டை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்றதால அதை மறுபடியும் வயலில் விட போகிறேன். நண்டு குழம்பு இன்னைக்கு வைக்கலாம்னு நினச்சோம், கிடைக்கல. எங்கே இருக்குது? நீ அது பழச்சி போ. ஸோ ஒரு நண்டோட வீட்டுக்குள்ளேயே நான் அதை விட போகிறேன். சின்ன நண்டு தான் அதுவும். ஜாலியாக போயிட்டு வா. போயிடுச்சு, நிற்கிது உள்ள. போ போ, உள்ளே போ. மக்களே, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக அலைஞ்சிட்டு இருக்கோம். எங்கே தான் போச்சுன்னு தெரியல இந்த நண்டுலாம். ஸோ இந்த வீடியோவில் நண்டு பிடிக்கிற வீடியோ ரொம்ப டிசப்பாயின்மெண்டோட இந்த வீடியோ, கனத்த இதயத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வில்லேஜ் லைஃப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.